ஏலி ஏலி லாமா சப்தனி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
தேவன் சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு. யோவான் பதிமூணு மூணுல சொல்றாரு, தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் நாம் தேவனிடத்தில் வந்ததையும் தேவனிடத்தில் போகிறதும் இயேசு என்ன பண்ணாரா அறிஞ்சிருந்தாராம். அறிஞ்சும் எப்படி கேட்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சாம் வசனம் சொல்லுது. ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து.
நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்காக சமாதானத்தை உண்டு பண்ண ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவர்.
நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணுகிற ஆக்கினை வந்து எப்படி வந்துச்சா அவர் மேல வந்தது. நம்ம என்ன பாவம் செஞ்சோம், நம்ம என்ன அக்கிரமங்கள் பண்ணோமோ அதை கர்த்தர் ஏற்றுக்கொண்டதுனால அவர் தேவனுடைய முக ஒரு நிமிஷம் தேவனுக்கு முன்பாக, பிதாவுக்கு முன்பாக அவர் மறைக்கப்பட்டவராய் தோன்றினார். அதனால தான் கேட்கிறாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். ஆனால் ஒரு நாளும் தேவன் வந்து அவரை விடவே இல்லை. பிதாவானவர் அவரோடு கூட தான் இருக்காரு. இப்போ ஒரு சூரியன் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெளிச்சத்தை கொடுத்துட்டே தான் இருக்கு. ஆனா கொஞ்சம் மேகம் மூடும்போது அந்த வெளிச்சம் நம்ம மேல படாது. ஆனா அந்த வெளிச்சம் அங்கதான் இருக்கும். அந்த மேகம் கலைஞ்ச பிறகு அந்த வெளிச்சம் என்ன பண்ண நம்ம மேல படும். அதே மாதிரிதான் பிதாவானவர் அவரோடு கூட தான் இருக்காரு. ஒரு நிமிஷம் அந்த பாவம் அவரோடு கூட மூடுறதுனால அந்த அந்த நிமிஷத்துல அவருக்கு அப்படி ஒரு வார்த்தை தோணுது. சில பேர் வந்து வேதத்துல கைவிடப்பட்ட நிலையில இருந்தாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஆகார் ஆபிரகாமால கைவிடப்பட்டு வனாந்திரத்துக்கு ஓடுறாங்க. ஓடும்பொழுது என்ன சொல்றாங்க, அந்த என்ன நான் வந்து என் பிள்ளை அழுகிறத நான் பார்க்க மாட்டேன். அந்த இடத்துல தேவன் ஒரு தேவதூதரை உண்டு பண்ணி அந்த பிள்ளையின் அழுகுரலை கண்டு வனாந்திரத்துல கூட என்ன பண்றாரு தேவன் ஆறுகளை உண்டு பண்ணி துறவை கொடுத்து அந்த இடத்துல அந்த பிள்ளையினுடைய தாகத்தை தேவன் தணிக்கிறார். யோபு பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் இழந்து போனான். தேவ சமூகத்துக்கு அவன் சத்துரு சொல்றான், அவன் தேவனுக்கு உண்மை உள்ளவன் தெரிஞ்சும் கூட எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில காணப்பட்டான். ஆனா கர்த்தர் அவனோடு கூட தான் இருந்தார். அதனால அவன் பாவமே செய்யல. மனைவி கூட சொல்றா, தேவனை சுத்தி உன் ஜீவனை விடு. ஆனா அவன் என்ன பண்ணல, அந்த கர்த்தருக்குள் உண்மையா இருந்ததுனால ரெட்டத்தனையான ஆசீர்வாதங்கள் கர்த்தர் அவனுக்கு கொடுத்தாரு. அப்புறம் தானியேல் சிறையாகத்தான் கொண்டு போறாங்க. எங்க அந்நிய தேசத்துக்கு போறாரு. அங்க என்ன நடக்கும், என்ன விதமான காரியங்கள் இருக்குன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் அந்த இடத்துல தேவனுக்கு முன்பாக எப்படி இருந்தார் அவரு? மூன்று வேளையும் இடைவிடாமல் ஜெபம் பண்ணிக்கொண்டு தேவனோடு இருந்ததுனால அவருடைய காரியம் எப்படி தெரியுமா இருந்து ஜெயமா இருந்தது. அப்புறம் இந்த பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா அநேக பலிகள் செலுத்தப்பட்டாங்க. என்னென்ன பலிகள்னு பாத்தீங்கன்னா யாத்ராகமத்திலிருந்து எண்ணாகமம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பலிகள், பாவ நிவாரண பலி, குற்ற நிவாரண பலி, சமாதான பலி, ஸ்தோத்திர பலி, சர்வாங்க தகன பலி. இந்த எல்லா பலியாக தேவன் என்ன பண்ணார், நமக்காக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்ததுனால தான் இன்றைக்கு நாம் அவருடைய பிள்ளையாகவும் அவருடைய சுதந்திரவாளியாகவும் நாம் வந்து இங்கே நிற்கிறோம். அதான் லாஸ்ட்ல யோவான் பத்து பதினொன்று சொல்றாரு, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனையும் கொடுக்கிறார். அதனால நாம் தேவன் நமக்கு முன்பாக நல்ல மேய்ப்பனா இருந்ததுனால நமக்காக அவர் ஜீவனையும் கொடுத்தவராய் நம் முன்பாக தேவன் நம்மளை வந்து தெரிந்து கொண்டு அவர் ரட்சிக்கப்பட்டு நாம் அவரோடு கூட நிற்கவும் நமக்கு வந்து கிருபை செய்திருக்கிறார். தேவன் இந்த வார்த்தை கொடுத்ததற்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன்.